முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பினதால் விடுவித்தீர். முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பினதால் விடுவித்தீர். வேண்டினார்கள், கூப்பிட்டார்கள், விடுதலை அடைந்தார்கள், முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். இந்த நாளில் கூட சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நம்பினவர்களுக்கு விடுதலை என்ற தலைப்பில் நம்ம பார்க்குறோம். எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். எங்கள் பிதாக்கள் அவர்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். நம்முடைய பிதாக்கள், நம்முடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, மோசே, நம்முடைய முற்பிதாக்கள், நம்முடைய அம்மா, அம்மாவோட அம்மா, அப்பாவோட அப்பா, அவங்க எல்லாம் நம்ம முற்பிதாக்கள். அவங்க எல்லாம் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டாங்க, ஆண்டவர் விடுதலை கொடுத்தாருல. நம்பினாங்க, நம்பினவங்களை விடுதலை கொடுத்தாரு. நாமும் நம்பும்போது, நம்முடைய சந்ததிகளும் அவரை நம்பும்போது நமக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.